வணக்கம், வாழ்க வளமுடன். சின்ன ஒரு பின்னோக்கி பார்வை, அதாவது ஒரு சின்ன கதை. நம்மளை வெள்ளைக்காரவங்க ஆட்சி செய்து கொண்டிருந்த காலங்கள். திருநெல்வேலிக்கு அருகே ரயில் பாதை அமைத்து கொண்டிருந்தனர். அதற்காக நிறைய பனை மரங்களை வெட்ட வேண்டிய சூழல். அங்கு பனையை நம்பி வாழ்ந்து கொண்டிருந்த மக்களுக்கு மிகப்பெரிய வருத்தம். ஏன்னா பனை மரத்தை சாமியாக வணங்கக்கூடியவங்க. ஆங்கிலேயர்களிடம் சென்று பனையை வெட்டுவதை தடுக்கும் தைரியமும் இல்லை. அதே நேரத்தில் பனை மரங்களை இழக்க மனமும் இல்லை. என்ன செய்யலாம் யோசிச்சுட்டு இருந்தாங்க. உச்சிவெயில் மண்டையை பிளக்க பசியோடு ஆங்கிலேய அதிகாரிகள் இருந்த நேரம் பார்த்து அங்கிருந்த மக்கள் மண்பானையில் கொண்டு வந்த ஒரு உணவுப் பொருளை அவர்களிடம் வழங்க அந்த ஆங்கிலேய அதிகாரிகள் ருசித்து சாப்பிட்டு ரொம்ப ஹாப்பியாக தேங்க்யூன்னு சொல்லிட்டு போனாங்க. மறுநாள் ரயில் பாதை அமைக்கும் இடத்துக்கு வந்த வெள்ளை அதிகாரிகள், நேற்று சாப்பிட ஏதோ கொடுத்தீர்களே, என்ன அது? மிகவும் ருசியாக இருந்தது, நீண்ட நேரம் பசி எடுக்கவில்லை, மிகவும் இதமான உணவாக எப்படி தயாரித்தீர்கள் என கேட்க அந்த மக்கள் கைகளை காட்டிய இடம் பனைமர உச்சி. அவர்கள் நம்ப மறுக்க பனையிலிருந்து இளம் பனை நுங்கோடு பதநீர் கலந்து பனை வெல்லம் சேர்த்து மண்பானையில் சிறிது நேரம் வைத்திருந்து கொடுக்க நேற்று சாப்பிட்ட அதே ருசி, ஆ சூப்பர் என்று வாயை பிளந்த அதிகாரிகள் பனைமரங்களை வெட்டாமல் மாற்றுப்பாதையில் ரயில் பாதை அமைக்க உத்தரவிட்டனர். நுங்கு சீசன், அதாவது நுங்கு வரக்கூடிய அந்த சீசன் முடியும் வரை அவர்களுக்கு மக்கள் தயாரித்தளித்த பனை உணவே மதிய உணவாக மாறியது. மக்களின் சாதுரியத்தால் பெரிய அளவில் பனைமரங்கள் வெட்டுவது தவிர்க்கப்பட்டது. கொள்ளையர்களிடமிருந்து பனைமரங்களை காத்த, அதாவது வெள்ளையர்களிடமிருந்து பனைமரங்களை காத்த நம்மால் இன்று ஆளும் வர்க்கம் சாலை விரிவாக்கம் என்ற பெயரிலும் அறியா மக்கள் பனை எதற்கு என்று முடிவெடுத்து அதை அழிக்கும் முடிவிலும் காக்க முடியாமல் தவிக்கிறோம். பனை என்றதும் இன்றைய தலைமுறைக்கு நினைவில் வருவது நுங்கு. வியர்க்குரு மருந்தான நுங்கை ருசியான பாயாசம் வைத்தும் அசத்த முடியும். நுங்கு எடுத்து சாப்பிட்ட பின் கையை கொண்டு அந்த காயை கொண்டு தயாரித்த வண்டியை உருவாக்கி ஒரு வண்டி சக்கரம் மாதிரி செஞ்சு அதை விளையாடிய அனுபவம் கண்டிப்பாக என் தலைமுறையோடு போச்சு. முற்றிய நிலையில் உள்ள பனம்பழத்தை பறித்து சீவி அவித்து சாப்பிட்ட ருசி விழுந்த அந்த பழத்தை சுட்டு சாப்பிட்ட ருசி, அதாவது பனம்பழத்தை பறித்து சீவி அவித்து சாப்பிட்ட ருசி, அதை தாண்டி கீழே விழுந்த பனம்பழத்தை சுட்டு சாப்பிட்ட ருசி இன்னும் நாக்கில் இருக்குது. அன்றைய கிராமத்து வாழ்க்கை பனம்பழம் விழும் காலங்களில் எங்கள் முதல் வேலை பனம்பழம் பொறுக்குவது. பொறுக்கி வந்த பழங்களை ஒரு இடத்தில் குவித்து வைத்திருப்போம். சில வாரங்களில் நன்கு பழுத்த அந்த பகுதியில் செல்லும்போது வாசம் வரும். பக்குவத்தில் அதில் தனித்தனி விதையாக பிரித்து உலர விடுவோம். விதைகள் உலரும் அதே நேரத்தில் பனங்கிழங்கு விளைவிக்க இடத்தை தயார் செய்வோம். 2 அடி ஆழத்திற்கு மண்ணை புரட்டி சாம்பல் மக்கிய உரங்கள் கலந்து நடுமிடத்தை மட்டமாக்கி உலர்ந்த விதையின் தலைப்பகுதி மேலிருக்குமாறு அமுக்கி மேலே சிறிது மணல் தூவிவிட்டு ஒரு 110 நாள்லேருந்து 130 நாட்கள், அதாவது கிட்டத்தட்ட 3 மாதங்கள் 4 மாதங்கள் கடந்த பிறகு பனங்கிழங்கு தயாரிக்கப்பட்டுவிடும். அதாவது ரெடி ஆகிடும் முளைச்சி. அவித்து உண்பதாகட்டும் சுட்டு சாப்பிடுவதாகட்டும் அவ்வளோ ருசி பனங்கிழங்குக்கு. அதுவும் இரவு படுக்க செல்லும் போது விறகடுப்பு நெருப்பில் புதைத்து வைத்து காலையில் எடுத்து பனங்கிழங்கை லேசாக வளைத்தால் சுருக்கம் சுருக்கமாக வந்தால் அது சரியாக வெந்திருக்கிறது என்பதை உணர்த்தும். சுட்ட பனங்கிழங்கை துருவி அதோடு அப்போது பறித்த தேங்காயின் துருவலையும் சேர்த்து சாப்பிட்டால் அந்த பணத்தை தேடி நாகரிகத்தை தேடி நம்ம நகர வாழ்க்கைக்கு வந்தது எவ்வளோ பெரிய தப்புன்னு உணரலாம். பனங்கிழங்கை சனி மாலை அறுவடை செய்து அரை அடி நீளத்துக்கு வேரை விட்டு நறுக்கி விதைகளை நீக்கி தலைப்பி மாற்றி 100 கிழங்குகளாக கட்டி மறுநாள் ஞாயிறு சந்தைக்கு எடுத்து சென்று விற்றுவிட்டு வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி வந்த காலமும் உண்டு. சரியாக கிழங்கு வராத சிறு விழுது மட்டும் வந்த விதையை நறுக்காக வெட்டினால் உள்ளிருக்கும் பனைப்பூவின் ருசிக்கு, அதாவது தவுனுக்கு பனைமரத்தையே எழுதி வைக்கலாம். பனங்கிழங்கு அறுவடை செய்த பின் கிடைக்கும் விதைக்கு அந்த வெட்டி போட்ட விதை கூட அற்புதமான ஒரு அடுப்பு எரிக்கும் விறகாக மாறும். பொங்கலுக்கு 2 வாரங்களுக்கு முன்னே பனங்குருத்தை வெட்டி சரியான அளவில் வகுத்து பனியிலும் வெயிலிலும் பதப்படுத்தி மட்டு மாலை, நெத்தி சுட்டி, அரிசி மாலை என செய்து மண்பானை ஓட்டில் சாயம் காய்ச்சி அதில் பனம் ஓலையில் செய்த பொருட்களை முக்கி சாயமேற்றி மாட்டுப் பொங்கலுக்கு மாடுகளுக்கு அணிவித்து மகிழ்ந்த காலமும் உண்டு. பனை ஓலை காத்தாடி, பனை ஓலை கொழுக்கட்டை, பனை ஓலை பாய், பனை ஓலை பெட்டி, பனை ஓலை கூடை, பனை ஓலை குச்சி பெட்டி. அபூர்வமாக இருந்த ஒரே மாதுளை செடியில் காய்களை அணில் கடிக்காமல் இருக்க அப்பா செய்து கட்டிவிடும் பனை ஓலை பெட்டி. அக்னி நட்சத்திரத்தன்று வெட்டி அழகாக அடுக்கி பதப்படுத்திய பனைமட்டையில் செய்த வீட்டில் வீட்டில் கூரையாக வேய்ந்து கோடையில் குளிர்ச்சியையும் குளிர்காலத்தில் கதகதப்பையும் உணர்ந்த அனுபவம். பனை ஓலையில்தான் எத்தனை பரவசம்! பதநீர் குடிக்கவும் சாப்பிடவும் பயன்படுத்தப்பட்ட பச்சை பனை ஓலை குடலை கால்சியம் நிறைந்த ருசியான பதநீர், அதில் காய்ச்சி எடுத்த நலம் பயக்கும் பனை வெல்லம், பதப்படுத்திய மருத்துவ குணம் கொண்ட பனங்கற்கண்டு, வீடு கட்ட வாரை, விறகுக்காக மட்டை, மிதியடி செய்ய சப்பை. ஒரு காலத்தில் தஞ்சையில் பல குடும்பங்கள் பனைமட்ட நாரில் தயாரித்த கேரளாவுக்கு அனுப்பி அந்த நார் மிதியடிகளாக தமிழ்நாடுக்கு திரும்பி வந்த காலமும் உண்டு. காய்கறி பந்தல் போட நார், வீடு கட்டவும் கட்டில் தயாரிக்கவும் பயன்படும் அகனி, முக்கியமாக உடலுக்கு நல்லதா கெடுதலா என விவாதத்தில் இருக்கும் கல். 1 ஏக்கர் நிலப்பரப்பில் பயிரிட்ட பனையிலிருந்து தயாரிக்கும் பனை வெல்லத்தோடு ஒப்பிடுகையில் அதே பரப்பில் பயிரிடப்படும் கரும்பிலிருந்து கிடைக்கும் வெல்லத்தின் மதிப்பீடு குறைவு. ஒரு முறை விதைத்தால் 10 ஆண்டுகளிலிருந்து 100 ஆண்டுகள் வரை பயன் தரக்கூடியது பனை. மழைநீரை பூமிக்கடியில் சேகரிக்கும் ஒரு முக்கியமான மரம்னா அது பனை. வெளியே விடாமல் பராமரிப்பது, அந்த நீரை பூமிக்குள் ஆழத்திற்கு கொண்டு சேர்க்கும் வேலையும் செய்வது பனை. தன்னிலிருந்து கிடைக்கக்கூடிய பொருட்களால் மனித வாழ்வை தன்னிறைவாக்கும் பனை. பனையின் பயன்கள் இன்னும் அடுக்கிக் கொண்டே போகலாம் என்று சொல்லும்போது எனக்கு என்னோடய சிறு வயது ஞாபகங்கள் இப்போ கூட வருது. காலையில் எழுந்திரிச்சு போடா போய் கொல்லைக்கு போயிட்டு வா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது டாய்லெட் போகிறதுக்கு அப்படியே போவோம். அப்படி போகும்போது எங்கெல்லாம் பனம்பழம் விழுவும்னு தெரிஞ்சிருக்கும். அந்த மரத்தில் பனம்பழம் இருக்குது விழுவும்ன்ட்டு ஓடி ஓடி பொறுக்குவோம். பொறுக்கி எடுத்தாந்து வீட்டில் சேர்ப்போம். அதெல்லாம் ஒரு மெமரியில் இருக்குது. இந்த கால பிள்ளைகளும் என் பிள்ளைகள் குறிப்பாக அதை இழந்தது எனக்கு ரொம்ப வருத்தம் தான். என் பேரங்காலத்துலனாலும் அவனுக்கு கொஞ்சம் கிராமத்து வாழ்க்கையை பழக்கணுங்கிறது என்னோடய பெரிய ஆசை. வாழ்க வளமுடன்.